தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை தனுசு ராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு தனுசு ராசி நண்பர்களுக்கு குரு பகவானது பயிற்சி. 2024ஆம் ஆண்டில் மே மாதம் 1ஆம் தேதி நடைபெறுகின்ற இந்த குரு பகவானது பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில எது போன்ற ஒரு மாற்றங்களையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு எது போன்ற ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. தனுசு ராசி நண்பர்களே, ஒவ்வொரு ஆண்டின் துவக்கத்தின் போதும் எல்லா கிரக பயிற்சிகளையும் நாம் சீர்தூக்கி பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு கிரக பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானது கிரக பயிற்சி. இந்த குரு பகவான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய நெருக்கடிகள் இருந்தாலும், எவ்வளவு பெரிய போராட்டங்கள் இருந்தாலும் அந்த போராட்டங்களை சரி செய்யக்கூடிய ஒரு பலனை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். ஒரு சரி செய்யக்கூடிய ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு உயர்ந்த செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அதே போல 9 நவகிரகங்களில் புத்திர காரகர், பூர்வ புண்ணிய காரகர் என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான். நவகிரக குடும்ப ராஜ குடும்பத்தில் மந்திரியாக பதவி வகிக்கக்கூடியவர், எல்லாத்தையும் தாண்டி இயற்கையில் பூர்ண சுபகிரகமாக வரக்கூடியவர், உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர். கடந்த காலகட்டங்களில் பாருங்க, தனுசு ராசி நண்பர்களுக்கு எல்லாம் இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில மன உளைச்சல், தொழில் தடை, வாழ்வாதாரத்துல பொருளாதார நெருக்கடி, முன்னேற்றம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலை, மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்துல தான் இருந்திருப்பீங்க. அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு புறம் ஏழரை சனியுடைய தாக்கம் இருந்து அது முடிவடைந்தது, அதிலேயே மிகப்பெரிய ஒரு பலகீனமானோம். அதற்கு அடுத்தாற்போல் தங்களுடைய ராசிக்கு அதிபதி குரு பகவான் 5ஆம் பாவகத்தில் அமரப்பெற்றார். ராசிக்கு அதிபதி 5ஆம் பாவகத்திற்கு வருவது மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்றாலும் கூட அந்த இடத்தில் குரு பகவான் சுபத்தன்மையில் இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, குரு பகவான் ராகு பகவானுடன் இணைந்தார்.
குரு பகவான் என்னென்ன கிரகங்களுடன் இணையும் பொழுது வலிமை குறைவு அப்படிங்கிற ஒரு அடிப்படை உண்டு ஜோதிடத்துல. அந்த அடிப்படையில குரு பகவான் ராகு பகவானுடன் இணையும் பொழுது குரு பகவானுடைய சுபத்தன்மை சற்றே குறையும். அதே போல இயற்கையில் சுபகிரகமாக வரக்கூடிய எந்த ஒரு கிரகமும் வக்ரகதி பெறக்கூடாது. ஆக ஆண்டின் கடைசியில் பாருங்க, அவருடைய நிலை வக்ரப்பிடியில் இருந்தார். ஆக குரு பகவான் ஐந்தாம் பாவகத்தில் இருந்தாலும் கூட தனுசு ராசி நண்பர்களுக்கு குரு பகவானது பார்வை இருப்பினும் கூட ஒரு சுபத்துவம் இல்லாத ஒரு நிலை, குரு பகவான் தன்னால் சுப பலனை கொடுக்க முடியாத ஒரு நிலை. இந்த அடிப்படையில ராசிக்கு அதிபதியும் பலகீனப்பட்டார், ஐந்தாம் பாவகமும் பலகீனப்பட்டது. மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், கௌரவம், அந்தஸ்து, நன்மதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சற்றே குறைந்தே இருந்தது. குடும்ப ரீதியான பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனை, கடன் சுமைகள் ஒரு பக்கம் அதிகம், தேவையில்லாத மன உளைச்சல், கணவன் மனைவிக்குள்ள ஒரு குழப்பங்கள், புத்திர செல்வங்களுடைய பாக்கியம் கிடைக்கல, அல்லது பிறந்த குழந்தைகளுடைய வளர்ச்சிகள் சரியா இல்லை, இப்படி பலவிதமான ஒரு கேள்விக்கணைகளோட தான் தனுசு ராசி நண்பர்கள் கடந்த காலகட்டங்களில் பயணப்பட்டீங்க. யாரோ ஒரு சிலர் திசா புத்தியின் காரணமாக, லக்னாதிபதி பிளஸ் ராசிக்கு அதிபதியின் காரணமாக, அவர்களுடைய பலத்தின் காரணமாக ஒரு சில நன்னிலைக்கு வந்திருக்கலாமே ஒழிய, பெரும்பாலும் தனுசு ராசி நண்பர்கள் கடந்த காலகட்டங்களில் ஒரு தீராத ஒரு சிக்கல், மன உளைச்சல், மனக்குழப்பம், வலியும் வருத்தத்தோடு தான் பயணப்பட்டீங்க. எதெல்லாம் நமக்கு சரின்னு நம்ம செஞ்சோமோ எல்லாமே தவறா போச்சு, எதெல்லாம் உண்மையை நினைச்சோமோ அதெல்லாம் பொய்யா போச்சு, யாரெல்லாம் நல்லவங்க நினைச்சோமோ அவங்கள கெட்டவங்களா மாறினாங்க, எந்தெந்த வகையில நஷ்டப்படக்கூடாதோ எல்லா வகையிலும் நஷ்டப்பட்டோம், பலவிதமான ஒரு பின்னடைவு. ஆக இந்த பின்னடைவுகள் இந்த காலகட்டத்துல சரியாகுமா? தங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான், நாலாம் பாவகத்தையும் இயக்கக்கூடிய சதுர்த்த கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இப்போ பஞ்சமஸ்தானத்திலிருந்து ஆறாம் பாவகத்தில் அமரப்பெறுகிறார். குரு ஆறுல மறையிறது சிறப்பா? 100% மறைந்த குரு நிறைந்த பலனை தருவார். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, தனுசு ராசி நண்பர்களுக்கு குரு பகவான் ஆறில் மறைவது ஒரு சில தொந்தரவுகளை கொடுத்தாலும் கூட குரு நின்ற இடத்தை காட்டிலும் பார்க்கின்ற இடத்திற்கு பலம் அதிகம். அதே போல குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கும் பொழுதும் சுப பலனை கொடுப்பார், அவர் கெட்ட நிலையில் இருக்கும் பொழுதும் அவர் பார்வையின் மூலம் சுபத்தன்மையை கொடுப்பார். குரு பகவானது பார்வைக்கு எந்த சூழலிலுமே சுபத்தன்மை குறையாது. அதனாலதான் சொல்லுவோம் குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று சொல்கின்றோம். ஆக ஆறாம் பாவகத்தில் நிற்கின்ற குரு பகவான் முதல் அவருடைய ஐந்தாம் பார்வையாக, ஏன்னா குரு பகவானுக்கு மூன்று பார்வைகள் உண்டு. தான் இருக்கும் இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் பாவகத்தை பார்க்கக்கூடிய ஒரு பலம் குரு பகவானுக்கு உண்டு. அவரது பார்வை ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவகத்திற்கு படுகின்றது.
தனுசு ராசி நண்பர்களே, என்னால ஒரு வேலையில பெரிய லெவல்ல கவனம் செலுத்த முடியல, எனக்கு ஒரு வேலையில பெரிய மன உளைச்சல் இருக்கு, என்னுடைய உத்தியோகத்துல ஒரு பின்னடைவு இருக்கு, நான் தொழில் செய்யக்கூடிய இடத்துல எனக்கு ஒரு சில நிர்பந்தங்கள் நடக்குது, என்னால பெரிய மன உளைச்சல் இருக்கிறேன், என்னுடைய தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே கட்டாயம் குரு பகவான் 10ஆம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் உங்களுடைய தொழில் பொருளாதாரம் மேன்மையடையும், வளர்ச்சிகள் முன்னேற்றம் அடையும், தொழில் தடைகள் விலகும். அதே போல பல வருஷமா நான் இன்னொரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அடிமையா தான் இருக்கேன், சொந்த தொழில் செய்யணுங்கிறது ஆர்வம், இந்த நேரத்துல செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். அதை தாண்டி ஒரு உத்தியோகத்துல பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு சில காரணங்களாக அந்த ஒரு பதவி உயர்வு தடங்களாகுது, நமக்கு தடையில்லாமல் கிடைச்சிருமா? 100% உங்களுடைய பதவி உயர்வுகள் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அதை தாண்டி வேலை வாய்ப்புக்காக தேடிட்டு இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகள் அமையல, இந்த நேரத்தில் அது சாதகமாக இருக்குமா? 10ஆம் பாவகத்தில் குருவுடைய பார்வை 100% உங்களுடைய உத்தியோகம் இந்த நேரத்துல உறுதி பெறும். கான்ட்ராக்ட் பேஸாவே போயிட்டு இருக்கோம், எங்களுக்கு ஒரு பர்மனன்ட் ஜாப் கிடைக்கல, கண்டிப்பாக அமையும். வெளிநாடு போகணுங்கிறது என்னுடைய பெரிய லட்சியம், போக முடியல, இந்த நேரத்துல போவீங்க. ஆல்ரெடி வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு குடியுரிமை கிடைக்கல, கண்டிப்பா உங்களுக்கு அந்த PR அப்படிங்கிற குடியுரிமை கிடைக்கும். அதை தாண்டி வெளிநாட்டு வாழ்க்கை எங்களுக்கு மிக மோசமான நிலையில இருக்கு, பொருளாதாரம் சரியில்லை, இருக்கிற இடம் சரியில்லை, தொழில் செய்யற இடம் சரியில்லை, எந்த அடிப்படையில் நீங்க அந்த இடத்துல ஒரு சில நிர்பந்தத்தை சந்தித்துக் கொண்டிருந்தாலும் கூட இந்த நேரத்துல அழகா உங்களுடைய தொழில் முறையிலிருந்து நீங்க வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுப்பார். தசம கேந்திரம் என்றும் சொல்லக்கூடிய 10ஆம் பாவகத்தை, ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதன் மூலம் உங்களுடைய பதவி உயர்வு, பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு வெற்றி, உங்களுடைய பணியில் இருந்த நெருக்கடி, உங்களுக்கு அந்த இடத்துல இருந்த ஒரு சில பகைவர்கள், எதிரிகள், இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு தன்மை இந்த நேரத்துல உண்டு. அதை தாண்டி பாருங்க, குரு பகவான் 12ஆம் பாவகத்தை பார்க்கின்றார். அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவகத்தை குரு பகவான் பார்ப்பதன் மூலம் இடம் மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள். சார் நான் இருக்கிற இடத்துல எனக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருக்குது, சுத்தி இருக்கிறவங்களாம் எனக்கு எதிர்ப்பாவே இருக்கிறாங்க, இந்த இடம் விட்டு வேற இடம் மாறலான் இருக்கிறோம், நான் மாறலாமா? கண்டிப்பா இந்த நேரத்துல மாறலாம். அதே போல நாங்க பல நாள் வாடகை வீட்டுல இருக்கிறோம், எங்களுடைய சொந்த இடத்துக்கு மாறலாமா? தாராளமாக இந்த நேரத்துல நீங்க உங்களுடைய சொந்த இடத்துக்கு மாறலாம். அதை தாண்டி எங்களுக்கான ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குமா? 12ஆம் பாவகம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், கண்டிப்பாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. அதே போல ஆன்லைன்ல, ட்ரேடிங்ல, அதை தாண்டி ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் இந்த நேரத்துல கொடுக்கும். எந்த துறையில் உள்ள தொழிலாக இருந்தாலும் இந்த நேரத்துல பிரதானமாக மேலோங்கி வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
அதே போல குரு பகவானது பார்வை அடிப்படை தன்மையா இரண்டாம் பாவகத்திற்கு கிடைக்கின்றது. ஆக இந்த நேரத்துல பாருங்க, உங்க வாழ்க்கையில பொருளாதாரம் மேன்மை அடையும். யாரெல்லாம் எங்களுக்கு பண கஷ்டம் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுடைய கஷ்டங்கள் தீரும். படிப்படியாக உங்களுடைய பொருளாதார நிலை மேன்மைக்கு வரும். அதே போல வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, கொடுத்த இடத்துல வாங்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த பணப்பரிமாற்றம் சாதகமான முறையில் அமையும். அதை தாண்டி நான் ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டேங்க, அந்த வாக்குறுதியை காப்பாற்றப்பட முடியுமா? அந்த வாக்குறுதியை நான் காப்பாற்றிக்கிட்டு நல்ல பேர் வாங்கிடுவேனா? எனக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலா இருக்குது. தான் கெட்டாலும் தன்னுடைய வாக்குத்தன்மை, தன்னுடைய ஒரு வாக்குறுதி கெடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நம்பிக்கை நாணயத்தோடு இதுவரை வாழ்ந்துட்டோம், அந்த கௌரவம் எங்க கலங்க வந்துருமோங்கிற பயம் இருக்கு. கட்டாயம் கவலைகள் வேண்டாம். நீங்க கொடுத்த வாக்குறுதி அது பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் முறை ரீதியாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்துக்குள்ளேயே நம்ம சொந்த பந்தங்களுக்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாலும் சரி, நீங்க கொடுத்த வாக்குறுதியை அழகா காப்பாத்தி உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நல்ல பேரும் வாங்கிடுவீங்க. உங்களுக்கும் ஒரு தரமான ஒரு நல்ல பேர் கிடைக்கும். உங்களுடைய வாக்குறுதிகள் காப்பாற்றப்படும். அதே போல கல்வியில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய பலம். தனுசு ராசி நண்பர்களே, இரண்டாம் பாவகம் என்பது கல்விஸ்தானம். இரண்டாம் பாவகத்திற்கு குருவுடைய பார்வை கிடைக்கும் பொழுது கல்வி தடைகள் விலகும். அதை தாண்டி குடும்ப மேன்மையாகும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இரண்டாம் பாவகம் என்பதே குடும்பஸ்தானம். தன்னுடைய கணவன் மனைவி உறவு முறைகளுக்குள்ள எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் சரி செய்யும். மூன்றாம் நபர்களால் வந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், அல்லது உங்களுக்குள்ளேயே ஒரு புரிதல் இல்லாத கணவன் மனைவி பிரச்சனைகளாக இருந்தாலும், குடும்பத்துல என்னுடைய கணவன் மனைவி உறவு பிரிஞ்சு நாங்க நிக்கிறோன்னு வருத்தத்தில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் குடும்ப உறவுகள் இந்த நேரத்துல பலப்படும். அதே போல இந்த நேரத்துல பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் தடையா இருந்ததுன்னு நினைச்சீங்களோ, ஒரு மண்ணு வாங்க முடியல, ஒரு மனை கட்ட முடியல, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்க முடியல, எங்களால ஒரு நல்ல ஒரு தரமான வாழ்க்கையை வாழ முடியல, எவ்வளவோ முயற்சி பண்ணோம், இன்னைக்கு வரை எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு சில மன வருத்தத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கட்டாயம் இந்த குரு பகவான் ஒரு சாதகமான நிலையை கொடுப்பார். தன்னுடைய ராசிக்கு அதிபதி ஆறாம் பாவகத்தில் இருந்தாலும் கூட அவரது பார்வையின் மூலம் தங்களுடைய ராசிக்கு ஒரு சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்திற்கு குரு பகவான் வருகின்றார். ஆக தனுசு ராசி அன்பர்களே, இந்த குரு பகவானது பயிற்சி உங்களுக்கு 60% ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கும் என்பதை நம்ம ஜோதிடத்தின் மூலம் கணிக்கிறோம். இந்த வருஷத்துல உங்களுடைய வாழ்க்கையில நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். ஒரு பூமி வாங்குறதுக்காக செலவு பண்ணலாம், ஒரு வீடு கட்ட செலவு பண்ணலாம், திருமணத்துக்காக செலவு பண்ணலாம், கல்விக்காக உங்களுக்கு ஒரு செலவுகள் வரலாம். அதே போல உயர் பதவிகளுக்காக வேலை வாய்ப்புகளுக்காக செலவுகள் வரலாம், ஆபர சேர்க்கைகள் சேரலாம். ஏனால் 12ஆம் பாவகத்திற்கு குருவுடைய பார்வைகள் வரும் பொழுது அசுப விரயங்கள் குறையும்.
அசுப விரயங்கள்னா மருத்துவ செலவு, வாகன விபத்துக்களுக்கு தண்டம் கட்டுறது, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுறது, அதே போல ஒரு தேவையில்லாத நோய்க்கு போய் நம்ம ஒரு வைத்தியம் பண்ணிட்டு வர்றது, இது எல்லாமே சுப விரயங்கள் அல்ல, அசுப விரயங்கள். ஆக இந்த அசுப விரயங்களுடைய தன்மை குறைந்து, சார் நான் சம்பாதிச்ச பணம் எல்லாமே தேவையில்லாத விரயமாச்சுங்கிற ஒரு சூழல்ல இருந்து இன்னைக்கு நான் ஒரு ரூபா சம்பாதிச்சேன், ஒரு நல்ல காரியம் செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நீங்க வருவீங்க. யார் முன்னாடி எல்லாம் நீங்க அவமானப்பட்டு நின்னீங்களோ அவங்க முன்னாடி தலைநிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நீங்க வாழக்கூடிய ஒரு அமைப்பை இந்த guru பகவான் கொடுக்கின்றார். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜாதகப்படி தசாபுத்திகள் சாதகமாக இருக்கின்றதா? எவ்வளவு சுப நேரங்கள் சுப யோகங்கள் கோச்சாரப்படி நமக்கு கொடுத்தாலும் கூட தசாபுத்திகள் சரியா இல்லை, லக்னாதிபதி ராசிக்குடியாதிபதி பலமா இல்லை அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு அந்த சுப பலன்கள் சற்று குறைவாகவே கிடைக்கும். ஆக இந்த நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த வளர்ச்சி, அதே போல வேலை வாய்ப்புகள் சார்ந்த வளர்ச்சி, மண் மனை சார்ந்த வளர்ச்சி, குடும்ப முன்னேற்றங்கள், சுப விரயங்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய சுய ஜாதகம் சாதகமாக இருக்கின்றதா அப்படிங்கிறது. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி இந்த guru பகவானுடைய பலன் நமக்கு முழுமையா கிடைக்கணும், தடையில்லாமல் கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அருகாமையில் உள்ள உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர், உங்களுக்கு மிகவும் நெருக்கமான பிரதான ஜோதிடர்கள் யாராவது இருந்தா அவர்கிட்ட கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை திசாபுத்திகள் இப்ப வலிமையா வலிமை இல்லையாங்கிறது பார்த்துக்கோங்க. சார் நாங்கள் இதுவரையும் பார்த்தோம், எங்களுக்கு பார்த்த வரையும் எங்கேயும் ஒரு திருப்திகரமான பலன் சொல்லலை, இல்லை இங்க எல்லாமே நல்லா சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு எதுவும் நடக்க மாட்டேங்குது, அதையும் தாண்டி ஏதோ ஒரு தடங்கள் இருக்கு, அது நுணுக்கமா நாம பார்க்கணுமோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கு அப்படி நினைக்கக்கூடியவங்க கவலைகள் வேண்டாம். கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்க ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் பதிவு பண்ணுங்க. உங்களுக்கான பலனை எளிமையா துல்லியமா நீங்க தெரிஞ்சு இனி அடுத்தது என்ன செய்யணும், எந்தெந்த சுப விரயங்கள் எந்தெந்த நேரத்தில் ஆரம்பிக்கணும், எதை முதல்ல செஞ்சா அடுத்தடுத்து உங்களுக்கான வளர்ச்சிகள் கிடைக்கும், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எது நல்லது அப்படிங்கறத நீங்க தெளிவா தெரிஞ்சு அதன் வழி நீங்க முன்னேற்றமான பாதைக்கு வளரலாம். உங்களுடைய ராசிக்கு இந்த guru பகவான் 60% ஒரு சுப பலனை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்திற்கு வருகின்றார். கட்டாயம் dhanusurasi என்பர்களே, உங்களுடைய வாழ்வாதாரம் தொழில் முறையிலையும் மற்ற எல்லா விதமான சுப நிகழ்வுகளோட மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.